அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் தமிழகத்திலும் சரி உலகளாவிய அளவிலும் சரி முஹர்ரமுடைய ஆஷுராவுடைய நோன்பை நாம் எல்லாம் நோற்றிருக்கிறோம். இதே இந்த சூழ்நிலையிலே அல்லாஹு ரசூல் நமக்கு கற்று தந்திடாத எத்தனையோ நிகழ்வுகளை ஆஷுராவுடைய தினத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிற பொழுது மிக வருத்தமாக இருக்கிறது. இன்றைக்கு பார்க்கிறோம், ஆஷுராவுடைய தினத்தன்று முஹர்ரம் என்கின்ற முஹர்ரம் கொண்டாட்டம் என்கின்ற பெயரிலே அல்லாஹ் அக்பர் எத்தனையோ அனாச்சாரங்கள், மார்க்கம் சொல்லிடாத, ரசூல் சொல்லிடாத, சஹாபாக்கள் சொல்லிடாத, எந்த இமாம்களும் சொல்லிடாத ஒரு நிகழ்வை இன்றைக்கு பல இடங்களிலே பரவலாக நாம் காண்கிறோம். அன்பானவர்களை நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த முஹர்ரத்தை ஒரு விழாவாக எடுத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி விழா நடத்துவதற்கு யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தது? யோசித்து பாருங்கள். அந்த முஹர்ரத்துடைய விழா முழுக்க முழுக்க மார்க்கத்திற்கு சம்பந்தமில்லாத முரணான எத்தனையோ நிகழ்வுகள் நடக்கிறது. ஒருத்தர் புலிவேஷம் நேர்த்தி கடன் புலிவேஷம் போட்டுக்கிட்டு ஆடணும், நான் நேர்ந்துக்கிறேன், எனக்கு இந்த காரியம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி புலிவேஷம் போட்டுக்கொண்டு தெருவிலே ஆடக்கூடிய முஸ்லிம்களை பார்க்கிறோம். மிகப்பெரிய ஒரு வருத்தம். இப்படி எத்தனை இமாம்கள் ஆட சொல்லியிருக்கிறார்கள், எத்தனை சஹாபாக்கள் ஆட சொல்லியிருக்கிறார்கள், யோசித்து பாருங்கள். இப்படிப்பட்ட இஸ்லாத்துடைய பெயரை கெடுத்து கொண்டிருக்கிறோம் அன்பானவர்களே. எந்த மார்க்கமும் குர்ஆனிலும் சொல்லப்படவில்லை, ஹதீஸிலும் சொல்லப்படவில்லை, நான்கு இமாம்கள் கூட சொல்லவில்லை. அப்ப இதெல்லாம் யாரு சொல்லி கொடுத்த விஷயங்கள்? ஏன் இதையெல்லாம் நம் சமூகம் செய்து கொண்டிருக்கிறது? பாஞ்சா தூக்கி கொண்டு ஒரு ஊர்வலமாக, அல்லாஹ் அக்பர் கபீரா, அவர் ஷஹீதாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்காக அவர்களுடைய பெயரிலே அல்லாஹுக்காக வேண்டி உணவு தயாரித்து ஏழை எளியோர்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் அவர்களுடைய பெயரை வைத்துக்கொண்டு அனாச்சாரங்களையும் பாவங்களையும் சம்பரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு கவலையான ஒரு விஷயமாக இருக்கிறது அன்பானவர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த தினத்தை கூட இப்படி ஒரு துக்கமாக கொண்டாடுவது, அவர்கள் மறைந்த இந்த தினத்தில் எப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிற பொழுது அவர்களே சபிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நடக்கக்கூடிய கூத்துகளும் கும்மாளங்களும் ஆட்டம் பாட்டங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. அன்பான சகோதரர்களே, நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட செயலை இஸ்லாம் விரும்பவே விரும்பவில்லை, ரசூல் விரும்பவில்லை. அவர்களுடைய பெயரை வைத்து வழிகேட்டில் சென்று கொண்டிருக்கிறோம். அவர்கள் கூட விரும்பாத ஒரு செயல்.
எனவே இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற செயல்களை தவிர்த்து கொள்ளுங்கள். நோன்பு வையுங்கள். எத்தனை பேர் நோன்பு வச்சிருக்கிறோம்? இந்த முஹர்ரம் கொண்டாடணுங்கிற இந்த பேர்ல ஆட்டம் போடுறோம், பாட்டம் போடுறோம். இதெல்லாம் மார்க்கம் சொல்லவே இல்லை. நோன்பு வைக்க சொல்லுது. பிறை ஒன்பது பிறை பத்துல நோன்பு வைங்கன்னு சொல்லுது. அப்ப எத்தனை பேர் நோன்பு வச்சிருக்கிறோம்? மார்க்கம் சொன்னத்தை செய்யறதை விட்டுட்டு மார்க்கம் சொல்லாத வழிகேட்டின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, நன்றாக யோசித்து பாருங்கள். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். மார்க்கம் தந்ததை மட்டும், இஸ்லாமும் அல்லாஹும் ரசூலும் கொடுத்த விஷயத்தை மட்டுமே நாம் செய்ய வேண்டுமே தவிர வேறு தேவையில்லாத விஷயங்களை, அனாச்சாரங்களை, மார்க்கத்திற்கு முரணான ஆட்டல் பாடல்களை, புலிவேஷம் போடுவதை, இது எல்லாம் மார்க்கம் ஒருபோதும் அனுமதிக்கவில்லை. ஒரே ஒரு ஹதீஸ் புலிவேஷம் போட்டுக்கிட்டு ஆடுங்கன்னு சொல்லி ஒரு ஆதாரம் இருக்கிறதா? யோசித்து பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்களா? ஏன் இஸ்லாத்துடைய பெயரை கெடுத்து கொண்டிருக்கிறீர்கள்? பொதுவாக சொல்லுகிறேன், என்னுடைய அனைத்து மக்களுக்கும், பிரமத சகோதரர்களை நீங்களும் விளங்கிக் கொள்ளுங்கள். ஒருபோதும் இது போன்ற முஹர்ரத்தில் நடக்கக்கூடிய ஆட்டங்களோ பாட்டங்களோ புலிவேஷ டான்ஸுகளோ இது எதுவும் மார்க்கத்தில் இல்லை. இவர்களால் செய்யப்படுகிறதை தவிர மார்க்கம் இதற்கு ஒருபோதும் அனுமதி கொடுக்கவில்லை. எனவே அன்பு சார்ந்த சகோதரர்களே, கொஞ்சம் விழிப்புணர்வு அடைந்து கொள்ளுங்கள். கொஞ்சம் குர்ஆனை திறந்து பாருங்கள், ஹதீஸை திறந்து பாருங்கள். ஏன் காலத்திற்கும் ஐயாமுல் ஜாஹிலியாவை போல நாம் வாழ வேண்டும்? யோசித்து பாருங்கள். அல்லாஹ் நமக்கு அழகான குர்ஆனை தந்திருக்கிறான், ஹதீஸை தந்திருக்கிறான். இதைவிட மிக உயர்ந்த ஒரு வழிகாட்டி என்ன இருக்கிறது? இதில் என்ன சொல்லுகிறதோ அதன் பிரகாரம் நாம் வாழ வேண்டும். கொஞ்சம் மனதில் வைத்து வரக்கூடிய காலங்களில் முஹர்ரம் கொண்டாட்டத்தை நிறுத்துங்கள். முஹர்ரத்தில் நோன்பு நோருங்கள். அலி அலி அல்லாஹுடைய பெயரிலே உணவு தயாரித்து ஏழை எளியோக மக்களுக்கு கொடுங்கள். அதை சந்தோஷப்படுவார்கள். ஆனால் அவர்களுடைய பெயரை வைத்துக்கொண்டு அவர்களே நமக்கு பதுவா செய்யக்கூடிய ஒரு செயலை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிற பொழுது மிக வருத்தம், மிகப்பெரிய ஒரு சாபக்கேடாக அமையும். இதில் எந்த நன்மையும் கிடைக்காது. பாவத்துக்கு மேல் பாவம். இஸ்லாத்தை நாம் கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. எனவே இந்த இஸ்லாம் பரிசுத்தமானது. இந்த இஸ்லாம் அனாச்சாரங்களை விரும்புவாதது. அனாச்சாரம் செய்வதை, ஆடலோ பாடலோ கூத்தாட்டமோ புலி வேஷமோ இதெல்லாம் இஸ்லாம் விரும்பாதது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு அல்லாஹ்வை அஞ்சி உண்மையான முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிப்போம். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் ஹிதாயத்தை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.